போகட்டும் போகட்டும்.
பணத்தை கண்ட பிணவாய் உலகம்.
அம்மா
கல்லற வர சில்லறை தேவைப்படும்.
அந்த கல்லறைக்கு போகணும்னு அவரு
ஏய்
நாலு ஆளு தேவைப்படுவாங்க.
டேய், இந்த மாதிரி எனக்கு நாலு ஆளுங்க நாற்பது ஆளுங்க கொண்டு போன வழியே வா
ஆ, நான் போகத்தான் போகின்றேன்.
அப்படி என்று கழுத்தில் சண்டையிட்டு இந்த திருகண்ட நட்டுவன் தங்கையின் கால் தடத்தை பார்த்து வருகின்றான்.
அப்படி ஆமா கானக வழியாக வந்தாங்க.
முக்காட்டிலே கள்ளிமர முட்டிலே
அப்படி
தங்கையின் சேலை காற்றிலே அசைவதை பார்த்தார்.
ஓஹோ, கள்ளிமரம் மூட்டல தங்கச்சி தூங்கிக்கிட்டு இருக்கா.
ஆமா.
ஓடி போய் தங்கச்சி கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ.
அப்படி ஓடி வந்தா பாருங்க, ஓடி வந்து பாருங்க.
பக்கத்தில் நெருங்க நெருங்க கண்டானே தங்கை தலை மீதில் கல்லை
அப்படி கண்டானே தங்கை தலை
தலை மீதில் கல்லை
கல்லை நகட்டி கட்டி அணைத்தான்.
தங்கச்சி
கண்ணிலும் முகத்திலும் முத்தாமிட்டானே.
தங்கச்சி என்னை பாரம்மா,
உன்னாலே தங்காய் வீழை தீருந்தோமே
உன்னாலே தந்தாய் பேரி
பிழைத்திருந்தோமே
மூதேவி நீரோனி காட்டில் இறக்க தங்கா உன்னை சதித்த சண்டாளை
தங்கா உன்னை சதித்த
சதித்த சண்டாளே
சண்டாளன் தனக்கு வெகு மோட்சம் என்றான்.
ஐயையோ,
எந்த விதமாய் இறந்தாயோ தங்காய்,
எந்த விதமாக
இறந்தாயோ தங்காய்
இனி என் முகம் பார்க்க யாரோண்டு தங்காய்.
யாரும் இல்லையே.
பங்கார சிங்கார அலங்கார மேனி
பங்கார சிங்கார
அலங்காரமேனே
முள்ளோடு துள்கொண்டு மனமருகி விழுவாய். பூங்கார பொல்மேனி வெகுவானதாலே
அந்த பூங்கார ஒன்று
வெகுவானதாலே
பூவையர் தமையன் கூட ஆவி விட்டான்.
ஆ
கள்ளிவரமுட்டின் பக்கத்தில் நெருங்க நெருங்க தங்கையின் தலையிலே பெரிய பாறாங்கல்லை கண்டான்.
தங்கச்சி தங்கச்சி எனக்கு சொல்லிவிட்டாங்க. தங்கச்சி தங்கச்சி நாட்டி முடித்து வரும்போது அண்ணன் எப்பொழுது வருவான் எப்பொழுது வருவான் வலிமையை விழித்து பார்த்துக் கொண்டிருப்பாய் என் தங்கச்சி. தங்கச்சி என்னோடு சொல்லிவிட்டாயா? நான் வீட்டுக்கு வந்த உடனே வா அண்ணா சாப்பிடு அண்ணா அன்போடு உபசரிப்பேன் தங்கச்சி. என்னை விட்டு சொல்லி விட்டாயா தங்கச்சி. தங்கச்சி உங்கள் முகத்தை பார்க்கிறப்ப சந்தோஷமாக இருந்தேன். நீ இந்த உலக வாழ்க்கை எனக்கு தேவையில்லைம்மா, இதோ நான் வருகின்றேன்.
இதோ நான் வருகின்றேன், இதோ நானும் வருகின்றேன்.
அந்த கல்லிலே முட்டி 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 அவன் உயிரை விட்டான்.
ஆ பாத்தியா, அதாவது தங்கச்சி செத்த உடனே அந்த கல்லை முட்டி முட்டி அவனும் உயிரை விட்டு விட்டான். அதாவது இந்த காலத்துல தங்கச்சி செத்து போனா அன்னைக்கு பேருக்கு ஒரு சொட்டு கண்ணீர் விடுவான், கண்ணீர் வராது, உள்ளே வச்சு ஒரு கசக்கி எடுத்துருவான்.
எப்படி? ஆமா,
அதுக்கப்புறம் இப்ப அப்பா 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 குறைஞ்சது ஒரு லட்சம் லாபம்.
ஒரு லட்சம் என்ன, பத்து லட்சம்.
அவன் பிளாட்பாரத்துக்கு இருக்கான், அவனுக்கு இருபத்தஞ்சு லட்சமா, வீட்டுக்காரனுக்கு ஐம்பது லட்சமா, அவன் தமிழக்காரனுக்கு எழுபத்தஞ்சா.
ஆமா. ஓஹோ, ஆ ரொம்ப வசதியா இருக்கும். அப்படியா?
ஏன்னா அவர் நாலு வருஷம் அடிக்காது பொட்டு பொட்டு.
ம், சரி சரி.
ஆனா பொட்டு அடிக்கிறது சும்மா ஒரு பேரும் எடுக்க மாட்டாங்க.
ஒண்ணும் இல்லையா? அப்ப அங்க ஒரு கார் நிக்குதே.
அது இது எங்க அண்ணனுக்கு.
ம், அப்படியா?
ஆமா ஆமா, எல்லாரும் பொண்ணு கொடுத்தாருல, இவருக்கு ஒரு பொண்ணு கொடுக்கலாம்ல.
சரி பரவாயில்ல. ஆமா, அது எப்படி கொடுப்பாங்க?
நம்ம தாடி வச்சுக்கிட்டு. ஆனா இதுதான் வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை.
ஆமா.
ஆமா, இல்லைன்னா அவளுக்கு காண கொடுக்கணும், எல்லாம் தேவையா? அந்த கல்லை முட்டி முட்டி அவனும் உயிரை விட்டு விட்டான்.
இப்படி
அப்படி
தமையனும் தங்கைதானும் தானவர் இறந்த போதே
போதே
கவிய மறையோன் தானும் களத்தின பணிகளெல்லாம்
எல்லாம்
சுவடாக கட்டி கொண்டு சேயிழை பணிகளெல்லாம்
எல்லாம்
அப்படி அடக்கமாக வைத்து அவன் வழி நடக்கலைற்றான்.
ஆ
அண்ணனும் தங்கையும் இறந்தவுடனே பொன்பர்களெல்லாம் கட்டி வந்தானே பாவியாகிய வேதியன்.
அப்படி இவன் ஆடி பாடி காலக்கூடிய சந்தோஷம் வர்றேன்.
தாசியை கொல்ற பழி நமக்கு இல்லை தடந்தறியாதனவே.
தடந்தெரியாதனவே
அங்கே தடவை
காட்டு வழி விட்டு சாட்டு வழியாக சற்று
சற்றே தூரம் போனான்,
எப்படி எப்படி
காட்டு வழி விட்டு சாட்டு வழியாக சற்று தூரமோ
சற்றே தூரம் போனான்.
அந்த தாசியை கொண்ட வழிதனதில் தடமறியாத
பழிநமக்கில்லை தடம் தெரியாதனவே.
காட்டு வழி விட்டு சாட்டு சற்றே தூரம் போனான்.
சாட்டு வழியாக
எப்படி எப்படி வழிவிட்டு
அவன் காட்டு வழி விட்டு சாட்டு சற்றே தூரம் போனான்.
சாட்டு வழியாக
காசிக்கு போய் வட்டியையும் வாங்கி கப்பல் சமைத்திடலாம்.
அங்கே கப்பல் சுமத்திட்டான்.
சமைத்திடலாம்,
சமைத்திடலாம்.
கவலை நமக்கில்லை என்ற வேதியல் கைதட்டி.
கை தட்டி பாடினானே,
கவலை நமக்கில்லை என்ற வேதியல்
கை தட்டி பாடினானே.
லாபம வியாபாரம் செய்து பிழைக்கலாம் என்றவன் போட்ட
போட்ட
எந்த பட்டணத்தை
கட்டி எடுத்தவன் மாறாப்பை போட்டு
பெருமிதமாய் நடந்தான்.
நடத்தான்.
கட்டி எடுத்தவன் மாறாப்பை போட்டு
பெருமிதமாய் நடந்தான்.
காசியை கொண்ட பகையவர்கள் தடந்தறியாதனவே
பழைய பட்டணத்தை
தடம் தெரியாதனவே.
அங்கே காட்டு வழி விட்டு
காட்டு வழியாக
சற்றே தூரம் போனான்.
எப்படி எப்படி வழிவிட்டு தனியாக தூரம் போனான்.
அவன் காட்டு சாட்டை சற்றே
கானக வழியாக வந்தானே பாவியாகிய வேதியன்.
இவன் ஆடி பாடி சந்தோஷமா காட்டு பக்கம் வர்றான்.
ஆமா, உண்மைதான்.
அடி இந்த நகையை கொண்டு காசிக்கு போனோம்.
அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? காசியில போய்
இந்த நகையெல்லாம் விற்று பணமாக மாற்ற வேண்டும்.
பணத்தை என்ன செய்யணும்?
பணத்தை வட்டி கொடுக்கணும்.
வட்டி என்ன செய்யும்?
வட்டி குட்டி போடும்.
குட்டியை கொண்டு கட்டி கொடுக்கணும்.
எந்த குட்டி?
பெண் குட்டி வட்டிக்கு வட்டி.
ஏமா வட்டி வட்டி போடும். வட்டிக்கு வட்டி. அந்த பணத்தை மொத்தமா வாங்கி சொந்தமா ஒரு பொண்ணு கட்டணும்.
பிறகு எல்லாரும் வாடகைக்கு என்ன கட்டுறாங்க?
அவன் யாழாட்டு பொண்ணு வச்சிருக்காம்மா.
வாடகை தராம
ஆ,
இவன் தனியை நம்பி வந்தவனை கல்லை போட்டு கொண்டுகிட்டு இன்னும் ஒரு பொண்ணு சந்தோஷமா இருக்க போறான்.
ஆமா,
இந்த உலகத்துல நாம் ஒரு தப்பு பண்ணலாம், நமக்கு தெரியாது.
அதானே. ஆ, சரி. ஆமா ஆமா,
நமக்கு மீது ஒரு ஆண்டவர் இருக்கிறாரே, அவர் கண்ணை யாராலும் மறைக்க முடியுமா?
முடியவே முடியாது.
பார்க்கின்ற சிவபெருமான், அடப்பாவி, உன்னைய நம்பி வந்தவனை கல்லை போட்டு கொன்னுகிட்டு சந்தோஷமா இருக்க போறியா?
என்ன செய்கிறார்? ஆ, அதானே.
உன்னை பண்ற பாருடா.
உயிரோட விடக்கூடாது.
அபி ஐயா சொல்லுங்க ஐயா.
அப்ப யமகால தூதுவரை வாருங்கள் வாருங்கள், அதோ பூலோகத்தை பார்த்தீர்களா?
ஆமாம், ஒரு பாவி ஒரு பெண்ணை கொன்று விட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
உடனடியாக அவன் உயிரை பிடித்து வாருங்கள்.
அப்படித்தானே? இதோ நாங்கள் சென்று வருகின்றோம்.
யமன் காலன் தூதன் மூன்று பேரும் அரும்பெரும் கானகத்திலே வந்தார்கள்.
நடு காட்டுக்குள்ளடி ஒரு கிணறு.
ஆமா.